வணக்கம். இன்றைக்கி margazhi 13 சண்டேங்க. சண்டேனா காலையில் எழுந்திரிக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஏய் என்னடா?
ஆனாலும் நம்ம எழுந்திரிச்சி கோலம் போட்டுடலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம எத்தனை மணிக்குனாலும் எழுந்திரிச்சி கோலம் போட்டுடலாங்க. இன்றைக்கி சண்டேங்கிறனால கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஃபேமிலி போட்டேங்க. ஃபேமிலி மீன்ஸ் அந்த ஃபேமிலியில் அப்பா, அம்மா, அவங்களோட 3 பொண்ணுங்கங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். பட் நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக ஆட் பண்ணி ரொம்ப வந்து கலர்லாம் நம்ம கொடுக்கல. ஜஸ்ட்டு அவங்க ஒரு சன் செட்டில் நின்றுட்டு இருந்தால் எப்படி லைட்டாக அந்த சன்னோட பிரைட்னஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். சன் செட்டு ஓகேங்களா? அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும் தெரியுமா சன்னெல்லாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோவில். நம்ம ஆஸ் யூஷுவல் எழுந்திரிச்சு தண்ணி தெளித்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கும் நம்ம வந்து சாக் பீஸ்லேயே அவுட்லைன் போட்டுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அந்த நான் நேற்று சொன்ன மாதிரி ஒயிட் கோலமாக வந்துட்டு நம்மளுக்கு அது வந்து கொஞ்சம் ஹைலைட் ஆகி ஒயிட் கலரில் அங்கங்கே தெரியுது. ஸோ நம்மளுக்கு வந்து மற்ற கலர் கொடுக்குறப்ப அதில் ஒயிட் தெரியுறது நல்லா இல்லைங்களா? அதனால் சாக் பீஸ்லேயே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இது வந்து பார்டருங்க. இப்போ இந்த பார்டர் மாதிரி போட்டுட்டு காலையிலேயே வண்டிலாம் போகுதுங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குதா, அதுக்கு ஜல்லி மண்ணெல்லாம் அடிக்கிறாங்க. இப்போ நம்ம இதில் வந்து சாக் பீஸில் வரைகிறதுக்கு ஒரு நேற்று போட்ட கோலத்தில் நூல் கட்டிருந்தோம், அதை எடுத்தாச்சு. எடுத்து இப்போ நம்ம வரையலாம். இது கொஞ்சம் வரைகிறது எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. ஏன்னா இதில் வந்து மைல்யூ டீட்டெயில்ஸ் இல்லைங்களா, இந்த ஜஸ்ட் ஒரு ஷேட் மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால் ஒரு ரேண்டமாக ஒரு அவுட்லைன் மட்டுங்க. ஒரு இங்கிட்ட ஒரு அப்பா இருக்க மாதிரியும் அந்த கார்னரில் அம்மா இருக்க மாதிரி, நடுவில் வந்து 3 பொண்ணுங்க, அதுக்கு ரொம்ப சென்டரில் குட்டி பொண்ணு, அது சைடில் அவங்க அக்கா, இன்னொரு அக்கா அப்படி இருக்க மாதிரிங்க. கொஞ்சம் கவுசெல்லாம் நம்ம நல்லா போட்டாலே அவுட்லைன் போதும். ஒரு ரஃப்பாக இந்த மாதிரி நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். கொஞ்சம் வரல உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க வரலன்னா கொஞ்சம் அலசி அலசி போட்டுக்கிறதுக்கு சாக் பீஸ் தாங்க ஈஸியாக இருக்கும். நம்ம இது போட்டாச்சு. போட்டுட்டு அதோட ஃபுல் சாக் பீஸ் அவுட்லுக் இதுதான். ஏன்னா வந்து தண்ணியோடு இருக்கப்ப உங்களுக்கு அவ்வளோவா வந்து பிரைட்டாக தெரியாது. இப்படி தான் நான் வரைஞ்சிக்கிட்டேன். இது மேலே நான் வந்து ஷேட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஹார்ட் ஷேப்புங்க, ஒரு ஹார்ட். அது ஆக்சுவலாக லவ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது. ஃபேமிலி ஒர்க்குனாலே லவ் முக்கியம் இல்லைங்களா? அந்த குடும்பம் வந்து அவ்வளோ அன்பாக இருக்காங்கன்றதுக்காக ஹார்ட்லேயே நம்ம வந்து அந்த ஃபேமிலி மொத்தத்தையும் அந்த ஹார்ட்குள்ளேயே நம்ம அடக்கி வச்சிட்டோம்.
இப்போ இதோட அவுட்லுக்லாம் கம்ப்ளீட் ஆகணுமே கரெக்டாக நம்ம பால்காரண்ணா வந்துட்டாங்க. நம்ம பாலை வாங்கி வச்சுட்டு பண்ணிகிட்ருந்தோம், நம்ம கலர் பண்ணிகிட்ருந்தோம். பண்ணிகிட்ருக்கப்பே வந்துட்டாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னாங்க, நான் கலர் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கு ஷேடிங்க்கு வந்து பிளாக் கலர் தேவைங்களா, அப்போ காலி ஆயிடுச்சு. அதனால தான் நான் என்ன பண்ணேன், அந்த கொட்டாங்குச்சிலாம் வந்து எரித்து அதை வந்து ஃபுல்லாக எரித்து ஃபுல்லாக சாம்பல் ஆக்குறதுக்கு லைட் லைட்டாக தட்டிட்டு மிக்சியில் போட்டு அதை ஓட்டியாச்சுங்க. போட்டுட்டு அந்த பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த அம்மா இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் டாமினண்ட்டாக இருக்கும், அதிகமாக இருக்கும். That mean அதனால் வந்துட்டு ஓகே, ஃபஸ்ட்டு பிளாக் தான் நமக்கு தேவைப்பட்டுச்சு. அது இல்லைன்ற பட்சத்தெல்லாம் நம்ம வந்து டார்க் நவாப்பழ கலர் சூஸ் பண்ணோம். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து சீக்ரெட், நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்லிட்டு டக்குன்னு யூஸ் பண்ணால் நம்மளுக்கு பிளாக் கலர் இல்லைன்னா இந்தமாரி ஒரு பொடி மிக்சியில் போட்டு நம்ம ரெடி பண்ணி இந்த மாதிரி போட்டுடலாம். சாம்பல் கறி துண்டோ இல்லை வந்து கொட்டாங்குச்சி சிரட்டையோ அந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம போட்டு பிளாக் கலர் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஆனால் என்ன ஒன்று, கலர் கோலமாவுனா நம்மளுக்கு போடுறதுக்கு ஈஸியாக நறு நறுன்னு வரும். இது ரொம்ப வந்து சாஃப்டாக புகை மாதிரி பறக்குது. ஆனால் நம்மளுக்கு அந்த டைமில் என்ன பண்ணுறது, ஏர்லி மார்னிங் 6 o'clock முன்னாடிங்கிறப்ப கடை இருக்காது, ஒன்றும் இருக்காது, யார்ட்டையும் நம்ம கேட்க முடியாது. நம்மளே நம்ம ஓன் ஐடியா வச்சு ட்ரை பண்ணிட்டோங்க. பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கம்ப்ளீட் ஒரு அவுட்லுக் இதுதான். ஒரு ஹார்ட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃபேமிலியும் அப்படியே ஜஸ்ட் அந்த சன்செட் அப்படியே அழகாக பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருக்க மாதிரியும், அதில் வந்து அவங்க அம்மா அப்பா வந்து அவங்க ஒவ்வொருத்தரையும் அவங்க பிள்ளைங்களையும் அவங்களையும் பார்த்துக்கிற மாதிரியும் ஒரு அழகான லவ் அந்த ஃபேமிலியில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லி ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்ப்பாங்க. அப்புறம் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு இன்னும் மோட்டிவேட்டாக இருக்கும், நம்ம சேனலுக்கும் ஒரு சப்போர்ட் கிடைக்குங்க. தொடர்ந்து நான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன். அப்புறம் சண்டேவை என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.